அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டு வருகிறோம். ராமேஸ்வரத்தில் 12ஆம் வகுப்பு மாணவியை கத்தியால் குத்தி படுகொலை செய்திருக்கிறார். காதலிக்க மறுத்ததால் 21 வயது இளைஞரான முனியராஜ். கொலை செய்வதற்காக மாணவியை கொலையாளி முனியராஜ் பின்தொடர்ந்து வந்த புகைப்படம் தற்போது வெளியாகியிருக்கிறது. மேலும் விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் பிரபுராவ் வழங்க கேட்போம். பிரபுராவ், தகவல்கள் என்ன?
சுமார் அந்த ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவியை காதலிக்க மறுத்ததால் அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர் முனிராஜ் என்பவர் இன்று காலை கத்தியால் கழுத்தில் குத்தி படுகொலை செய்தார். இந்நிலையில் இன்று காலை அவர் அந்த மாணவியை பின்தொடர்ந்து வந்த போட்டோ வரும் காட்சிகள் அங்கிருந்த ஒரு நபர் ஒருவர் போட்டோவாக எடுத்துள்ளார், செல்போனில் போட்டோவாக எடுத்துள்ளார். அந்த போட்டோ தற்போது வைரலாக பரவி வருகிறது. அந்த புகைப்படத்தில் அந்த இளைஞர் முனிராஜ் என்பவர் பள்ளிக்கு செல்லும் அந்த மாணவியை பின்தொடர்ந்து வருவது போன்ற புகைப்படம் அதில் இருக்கிறது. அதில் அதன் பிறகு அந்த மாணவியை, அதாவது சாலினி என்ற மாணவியை முனிராஜ் நிறுத்தி கையில் கத்தியை வைத்துக் கொண்டு மிரட்டி தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தியுள்ளார். அந்த காதலை ஏற்க மறுத்த ஆத்திரத்தில் அந்த முனியராஜ் என்ற இளைஞர் மாணவி சாலினியை கத்தியால் குத்தியுள்ளார். அந்த நேரத்தில் எடுத்த அந்த புகைப்படமானது தற்போது வெளியாகியுள்ளது. இருப்பினும் தொடர்ந்து போலீசார் அங்கு பதிவாகியிருந்த அந்த சிசிடிவி காட்சிகள் மட்டுமல்லாமல் அதை நேரில் பார்த்தவர்களை துறைமுக காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருவதுடன் அந்த சேராங்கோட்டை பகுதியில் 10க்கும் மேற்பட்ட போலீசார் தற்போது பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டுள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.